அடுத்ததா சந்திரன் திசையில ராகு புத்தி எப்படி இருக்கு, அது எவ்வளவு காலங்கள், என்ன பரிகாரங்கள், அதை சொல்லிடுங்க.
சந்திரன் திசையில ராகு புத்தி இல்லைங்களா?
ம்.
ராகு புத்தி சந்திரன் திசையில ராகு புத்தி நீங்க கேட்டிருக்கீங்க.
ஆமா.
அது வந்து பதினெட்டு மாதம்ங்க. சந்திரன் திசையில ராகு புத்தி பதினெட்டு மாதம்.
ம். ம்.
இந்த ராகு திசை ஒரு சில பேர்த்துக்கு ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த ராகு என்பது முருங்கைக்காய்.
ராகு முருங்கை.
ஒரு ராகு வந்து முருங்கைக்காய். உங்களுடைய ஜாதகத்துல நீங்க ஏதாவது ராகு திசை நடந்தா நீங்க அந்த காலத்துல பாருங்க, ராகுன்னா பொதுவாவே ஜாதகத்துல யாராவது குழந்தை வந்து தூங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், முறுக்கிட்டே தூங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா, முறுக்கிட்டே முறுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
குழந்தை வந்து நல்லா தூங்க மாட்டேங்குதுங்க, முறுக்கிட்டே தூங்குதும்பாங்க. அப்போ முருங்காய மூணு தடவை அந்த குழந்தைய தலையை சுத்தி நீங்க இதை முறுக்கி தலையை சுத்தி ஓடுற நதியில விட்டீங்கன்னா அந்த குழந்தை அன்னையில இருந்து நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா தூங்கும்.
இதெல்லாம் இந்த பரிகாரங்களை கேட்கும் போது முன்னோர்கள் ஏதோ சொல்லி வச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி மறுபடியும் எனக்குள்ள வருது.
கண்டிப்பாங்கம்மா, எல்லாமே முன்னோர்கள், அதாவது இது ஆதிகால பரிகாரங்கள் தான்.
ஆதிகால பரிகாரங்கள் தான்.
நீங்க குழந்தை வந்து சரியா தூங்கலைன்னா அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை புளியாம, அதாவது முறுக்காம புளியாம தண்ணியில முக்கி அப்படியே காய போடும்பாங்க.
உம் உம்
அப்ப என்னன்னா குழந்தையுடைய மனசுல இருக்கக்கூடிய கண்ணீர் வந்து சொட்டு சொட்டா வரக்கூடாதுங்கிறக்காக அதை அப்படியே முக்கி அப்படியே போட்டாங்கன்னா அந்த குழந்தையுடைய உடம்ப முறுக்கிறது ஒண்ணு, அதோட அதோட துணியை முறுக்கிறது ஒண்ணு, அதனால முறுக்காம இருக்கும்.
துணியை முறுக்கிறது ஒண்ணுதான்.
இதெல்லாம் ஆதி காலத்துல சொல்லி வச்ச பரிகாரம் தானே, காய போட்டுருவாங்க.
அப்படியே போட்டு அப்படியே காய போடுங்க அப்படின்வாங்க.
அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு என்பது முருங்கைக்காய். அப்போ சந்திரன் திசையில ராகு புத்தி நடக்கிறவங்க முருங்கைக்காய் இன்னொருத்தருக்கு தானமா கொடுக்கணும்.
உம்
முருங்கைக்காய் எத்தனை முருங்கைக்காய் கொடுக்கணும்? ராகு திசை பதினெட்டு வருஷம், பதினெட்டு முருங்கைக்காய் கொடுக்கணும்.
பதினெட்டு ஆஹ் ஓகே, பதினெட்டு முருங்கை.
ஆமா, எப்ப கொடுக்கணுங்க? ராகு காலத்துல கொடுக்கணும்.
இது எல்லாருக்கும் ஒரே பொதுவான ஒரு காலங்கள் தானே?
இல்ல இது ராகு புத்தி நடக்கிறதுனால எல்லாத்துக்கும் ராகு புத்தி யார் நடக்குதோ அவங்க தான் கொடுக்க போறாங்க.
அவங்கதான் கொடுக்கும். அது காலங்களும் அதே தான், அந்த நாட்களும் அதேதான்.
இது ராகு காலம். இப்ப ராகு காலம் என்பது அதோட காலங்கள் வரும்போதுதான். இப்ப நீங்க ஒரு முக்கியமான விஷயம் ஏதாவது செய்யறதுனா நல்ல நேரத்துல நல்ல நேரம் செய்யணும்.
ஆமா. ஆஹ்
இப்ப ராகு காலத்துலதான் ராகு நீங்க கேட்டிருக்கீங்க. அப்ப ராகு காலம் வரும் பொழுதுதான் இப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாலு டு ஆறு ராகு காலம் வருது.
ஆஹ் ஆமா.
அப்ப சாயந்தரம் நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள முருங்காய் கொண்டு போய் யாரோ ஒருத்தருக்கு பதினெட்டு முருங்காய் தானம் கொடுத்துட்டு வந்துட்டா அவங்களுக்கு அந்த ராகுடைய பிடியிலிருந்து அவங்க வெளியில வந்துருவாங்க.
உம் ஓ, புரியுது.
சரிங்களாங்கம்மா? அதே போல இப்ப ஜாதகத்துல துர்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை எலுமிச்சம்பழ மாலை போட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க வச்சுட்டு வந்தீங்கன்னா துர்கைக்கும் ராகுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு, ஒரு தொடர்பு இருக்கு.
உம் துர்கைக்கு அந்த ராகு காலத்துலதான் பண்ணுவாங்க.
ராகு காலத்துல தான் பண்றாங்க.
அது தெரியும்.
அதுவே உங்களுக்கு நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ராகு காலத்துல துர்க்கைக்கு
ஆமா, ராகு காலத்துலதான் எலுமிச்சை மலை மாலை கோத்து போடுவோம் இல்லையா, அதை சொல்லுவாங்க.
விளக்கு போடுறாங்க. அதே போல எலுமிச்சம்பழ சாப்பாடு, லெமன் சாதம், எலுமிச்சம்பழ சாப்பாடு வாங்கி ராகு காலத்துல இவங்க தானம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு அந்த சந்திர திசையில ராகு புத்தி பூர்ணமா இவங்களுக்கு எல்லா வேலையும் செய்யும்.
ம். இது எத்தனை வாரங்கள் இப்படி தொடர்ந்து பண்ணணும்?
பதினெட்டு வாரம் வச்சுக்கோங்க.
பதினெட்டு வாரமே அதே மாதிரி ஆர்டரா தான் வரும்.
எல்லாமே ஆர்டரா தான் வருது. அப்ப பதினெட்டு வாரம் லெமன் சாதம் தானம் கொடுத்தாரு. பதினெட்டு வாரத்துக்குள்ள அவங்க எதற்காக அந்த கோரிக்கை கொடுத்தாங்களோ அந்த கோரிக்கை அவங்களுக்கு நிறைவேறும்.
ஓகே, சோ ரொம்ப அழகான ஒரு பரிகாரங்கள். இது வரைக்கும் நம்ம கேட்க முடியாத பரிகாரங்கள் எல்லாமே நம்மளே செய்யற மாதிரி செலவும் கம்மியான ஒரு பரிகாரங்கள் தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு ஐயா.